ஹரே கிருஷ்ணா. பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். இன்றைக்கு கர்ணனுடைய வள்ளல் தன்மை, அதுபோக சால்வன் வதம், இந்த இரண்டையும் பற்றி பார்க்கலாம். ராஜசூய யாகம் தர்மர் நடத்தின பிறகு எல்லா இடங்கள்லையும் அது பற்றிய பேச்சு தான் நடந்துகிட்டு இருக்குது. முழு வெற்றி அந்த யாகத்துக்கு. சபையில இதை பத்தி பாண்டவர்கள் பேசுற போது கிருஷ்ணர் யாகத்துக்கு வந்திருந்தவங்களுக்கு தானம் கொடுக்கிற பொறுப்புல கர்ணனை நியமிச்சது நல்லதா போச்சு. அவனுடைய சுபாவம், அவனுடைய இயற்கையே வள்ளல் தன்மை தான். அந்த ஒரு காரணமே நம்முடைய சக்கரவர்த்தி தர்மருடைய புகழை இன்னும் பெரிய அளவுல பரவ காரணமாயிருச்சு அவனுடைய செயல் அப்படிங்கிறார். அப்போ தர்மர் அதை கேட்டுட்டு அமைதியா இருக்கிறார். திரௌபதிக்கு கிருஷ்ணருடைய வார்த்தை சரின்னு படுது. ஆனா பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவன் இவங்களுக்கெல்லாம் அது மிகையான புகழ்ச்சியா தெரியுது. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. அர்ஜுனன் சொன்னா, அப்ப நாங்கெல்லாம் கருமிகளா என்ன? எங்களுக்கும் எங்களில் யாருக்காவது ஒருத்தர் கூட அந்த பதவியை தந்திருந்தா கர்ணன் செய்த மாதிரி தான் நாங்களும் செய்திருப்போம். இதுல கர்ணனை புகழும்படி அப்படி ஒன்றும் விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றான் அர்ஜுனன். கிருஷ்ணர் பதில் சொல்ல முயற்சிக்கிற சமயம், அந்த சமயம் பார்த்து ஒரு அந்தணர் அதிதியா அங்க வந்தார். உடனே தர்மர் எழுந்திருச்சு தம்பிகளோட அவரை வணங்குறார். அர்க்கியம் தந்துட்டு ஆசனத்துல அவரை அமர செய்து பாத பூஜை செய்தார். அப்ப அந்தணர் சொன்னார், நான் சாப்பிட்டு 3 நாட்கள் ஆச்சுது, ஆகாரமே சாப்பிட முடியாம போச்சு. நான் சமைச்சு என்னுடைய இஷ்ட தெய்வத்துக்கு நிவேதனம் பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை தான் சாப்பிடுவேன். இது என்னுடைய நியமம். அதுல மிகுதியா இருக்கிறத அங்க இருக்கிறவங்களுக்கு விநியோகம் பண்ணுவேன் அப்படிங்கிறார். தர்மர் அவரை வணங்கிட்டு, சரி அதுல என்ன கஷ்டம் இப்போ உங்களுக்கு, ஏன் 3 நாளா சாப்பிடல அப்படின்னு கேட்கிறார். அப்ப அந்தணர் சொன்னார், அரசே, நான் என்னுடைய இஷ்ட தெய்வத்துக்கு சமைக்கிறதுக்கு சந்தன கட்டைகள் தான் பயன்படுத்துவேன், அதைத்தான் எரிப்பேன். அந்த கட்டைகள் நல்லா காஞ்சி இருக்கணும். நான் சமைக்கிறதுல விறகுடைய புகை அந்த உணவுல படக்கூடாது. இப்படி ஒரு நியமம் வச்சிருக்கேன். கொஞ்சம் ஈரம் இருந்தா கூட புகை வந்துடும். புகைப்பட்டதை படைக்கிறது எனக்கு பழக்கம் இல்லை. 3 நாட்களா தொடர்ந்து மழை வேற பெய்யுது, அதனால விறகு இல்லை, கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொன்னான்.
அப்போ தர்மர் பீமனை பார்க்க அவன் உடனே பணியாட்களை அனுப்பி காஞ்சி இருக்கிற ஈரமே இல்லாத சந்தன கட்டைகள் எடுத்துட்டு வாங்கன்னு அனுப்புகிறான். எங்கேயுமே கிடைக்கல. எல்லாம் சொல்கிறாங்க மழை பெஞ்சதுனால தண்ணீர் பட்டிருக்கு, சில பேர் யாகத்துக்காக சந்தன சுள்ளிகள் வச்சிருக்கிறாங்க, ஆனாலும் அது நொறுக்கி வச்சிருக்காங்க, அதில் கூட ஈரப்பதம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பீமன் இதை பற்றி தர்மர்கிட்ட சொல்ல அவர் தலையை தொங்க போட்டார். அப்போ தர்மர்கிட்ட அந்தணர் சொல்றார், அரசே வருந்த வேண்டாம், விருந்தினரை அவமதித்த குற்றம் உங்களுக்கு வரக்கூடாது, அதனால சில கனிகளை கொடுங்க, நான் அதை நிவேதனம் பண்ணி ஏற்றுக்கிறேன். பொருள் கிடைக்கலன்னா அது உங்களுடைய குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லவும் கனிகள் ஏற்பாடு பண்ணி தரப்பட்டுச்சு. அந்தணர் அதை இஷ்ட தெய்வத்துக்கு படைச்சிட்டு சாப்பிட்றாரு. இப்போ தர்மர்கிட்ட அந்தணர் புறப்படுற சமயம் தட்சணை கொடுக்கிறார் தர்மர். அதை ஏற்க மறுத்துட்டார். அந்த காலத்தில் அந்தணர்கள் பொருள் சேர்க்க ஆசைப்பட மாட்டாங்க. அதனால அன்றைக்கு அவங்க தட்சணை வாங்காட்டி கூட அது ஒரு பெரிய விஷயமாவும் படாது. அடுத்து நீங்க அடுத்து எங்க போகணுமோ சொல்லுங்க, கொண்டு விட்டுறதோன்னு கிருஷ்ணர் சொன்னார். அந்தணர் சொன்னார், அஸ்தினாபுரம் போகலான்னு இருக்கிறேன், கர்ணனை பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். அப்போ கிருஷ்ணர் சொன்னார், நீங்க சம்மதிச்சா நானும் அர்ஜுனனும் சாமானிய குடிமகன் மாதிரி வேஷம் போட்டு வர்றோம், உங்களை அங்கே நாங்கள் ரதத்தில் இறக்கி விட்டுருதோம் அப்படின்னு சொன்னார். அந்தணருக்கு ஒரு பரம திருப்தி, எல்லாத்தையும் மறந்துட்டார், பசி சாப்பிடாம இருந்ததெல்லாம். 3 நாட்களாக இடையறாது மழை நிற்கவே இல்லை. இந்திரபிரஸ்தத்திலிருந்து அஸ்தினாபுரம் கால்நடையாக போகணும்னா ரொம்ப சிரமந்தான். அதனால ரதத்தில் போகிறது உத்தமமாகவும் சுகமாகவும் அவருக்கு படுது. கிருஷ்ணர் அர்ஜுனன்ட்ட ஜாடை காட்ட அவனும் ஒரு சாதாரண குடிமகன் மாதிரி தலப்பாக கட்டிட்டு கிருஷ்ணரும் அதே மாதிரி வேஷம் போட்டு 2 பேருமா ரதத்தில் உட்கார்றாங்க. கிருஷ்ணர் தான் சாரதி, அர்ஜுனனும் அந்தணனும் ரதத்தில் அமர்ந்து இருக்கிறாங்க. ரதம் கிளம்புது. அஸ்தினாபுரத்தில் யாராவது உங்களை கேட்டாச்சுன்னா இந்திரபிரஸ்தத்திலிருந்து ஒரு நல்ல குடிமகன் தன்னுடைய வாகனத்தில் இங்கே கொண்டு வந்து விட்டான்னு சொல்லணும். இப்படி அந்தணர்கிட்ட யோசனை சொல்லப்பட்டது. அவரும் ஒத்துக்கிட்டார். ஏன்னா 2 பேரும் குடிமகன் மாதிரி தான் வேஷம் போட்டிருக்காங்க. அதனால அந்தணர் பொய் சொன்னதாகவும் ஆகாது. ரதம் கர்ணனுடைய மாளிகை முன்னாடி வந்துடுச்சு. அந்தணரை இறக்கி விட்டுட்டு ஸ்ரீ கிருஷ்ணர் தேரை வந்து கொஞ்சம் தூரத்தில் நிற்க வச்சுட்டு அர்ஜுனன் கிட்ட, கர்ணன் என்ன செய்வான் அப்படிங்கிறத இங்கே மறைஞ்சிருந்து பார்க்கலாம். இங்கே கூட உலர்ந்த சந்தனக்கட்டைகள் கிடைக்குமாங்கிறது சந்தேகம்தான்.
அப்படி கட்டை கிடைச்சதுன்னா ஒருவேளை தெற்கிருந்து வந்ததாகத்தான் இருக்கணும். இங்கே எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னார். அப்புறம் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் மறைஞ்சு இருக்கிறாங்க. அங்கேருந்து மாளிகையை பார்த்தபடி இருக்கிறாங்க. கர்ணனுடைய மாளிகையில் காவலர்கள் கிடையாது. அது ஏடிஎம் மாதிரி 24 மணி நேரமும் யாரும் வரலாம் பெறலாம். கர்ணன் வந்திருந்த வேதியருக்கு ஆசனம் கொடுத்து பூஜித்தான். வந்த காரணத்தை கேட்க அவரும் விஷயத்தெல்லாம் சொன்னார். உடனே கர்ணனுக்கு வருத்தமாயிருச்சு. 3 நாளாக சாப்பிடலையா அப்படியான்ட்டு உதவியாளர்கள்ட்ட பார்த்து சீக்கிரமாக சந்தன கட்டை ஈரம் இல்லாததா கொண்டு வர ஏற்பாடு பண்ணுங்க, சமையலுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பாருங்க, அநேகமாக மரம் கிடைக்காதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இன்னொரு பணியாளர் வர வர சொல்லி சமையலுக்கு தேவையான பொருட்கள்லாம் ஏற்பாடு செய்தான். 3 நாட்கள் இவர் சாப்பிடலை, யாரும் தாமதிக்க கூடாது அப்படின்னு அவசரப்படுத்தினான். காய்ந்த சந்தன கட்டை நீங்கள் யாரும் கூட அலைய வேண்டாம், என்கிட்டே இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியலை. வில்ல எடுத்தான் கர்ணன், நான் ஏற்றுதான், அம்பு விட்டான். அவனுடைய வீட்டில் இருந்த சந்தன மர கதவு, அந்த கதவையே கீறிட்டான், அம்புகளால் நொறுக்கிட்டான். அந்தணர்கிட்ட தேவரீர் இந்த அளவு கட்டைகள் போதுமான்னு கேட்க அவருக்கு தொண்டையே அடைச்சி போச்சு. உனக்கு சர்வ மங்களங்களும் உண்டாகட்டும், இது தாராளம் அப்படின்னு சொன்னார். அர்ஜுனன் கிருஷ்ணர் ரெண்டு பேரும் இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அர்ஜுனுடைய கையை பிடிச்சி கிருஷ்ணர் வெளியே கூட்டிட்டு வர்றார். தேர்ல உட்கார்ந்தாங்க, கிளம்புறாங்க. வழியில அர்ஜுனன்ட்ட, தனஞ்சயா, கர்ணனுடைய வள்ளல் தன்மையை நான் ஏன் புகழ்ந்தேன்னு இப்பவாது புரிஞ்சுக்கிட்டையா அப்படின்னு கேட்கிறார். அவனுக்கு அதிர்ச்சியா தான் இருந்தது. கிருஷ்ணர் சொன்னார், தர்மருடைய மாளிகையில கூட கட்டில், கதவு, ஆசனங்கள்லாம் சந்தன மரத்துல தான் இருக்கு. ஆனா அந்தணருக்காக அதை விறகாக்குற திட்டம் உங்கள யாருக்காவது உதிச்சுதா? நீங்க அதை கேட்டா கொடுக்க தான் செய்வீங்க, தயங்காம உடைச்சிருவீங்க, அதெல்லாம் உண்டுதான். ஆனா சரியான நேரத்துல அந்த நினப்பு எல்லாருக்கும் வராது. கர்ணனுக்கு தானம் செய்யறது இயல்புங்கிறதுனால அவனுக்கு அந்த நினப்பு இருக்கு. அதனால அவன்தான் வள்ளல் தன்மைக்கு பேர் போனவன் நான் பாராட்டினேன் அப்படின்னு சொன்னார் கிருஷ்ணர். அர்ஜுனனும் ஆமா, கர்ணன் உண்மையிலே ரொம்ப தன்யன், கொடுத்து வச்சவன், நீங்க அவனை புகழ்றது இன்னும் அவன் ரொம்ப கொடுத்து வச்சங்கிறத காட்டுது அப்படிங்கிறான். இப்படியாக வள்ளல் தன்மையை பற்றி ஒரு சம்பவம். அடுத்து சால்வனுடைய விஷயம் வருது.
ஒரு நாள் கிருஷ்ணர் தர்மர்கிட்ட, சிசுபாலன் கொல்லப்பட்டதுனால அவனுடைய ஆதரவு கோஷ்டிகள் துவாரகா மேலே படையெடுக்க வாய்ப்பு இருக்குது, அதனால நான் அண்ணனோட கிளம்புறேன், இங்கே ரொம்ப நாள் இருந்துட்டேன், துவாரகா புறப்படுறேன்னு சொன்னார். போக போறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பாண்டவர்களுக்கு உயிரே போற மாதிரி இருந்தது. அவருடைய அருகாமை தான் அவங்களுக்கு எப்பவுமே பாதுகாப்பு, போஷாக்கு, சிக்ஷா. துவாரகா கிளம்பி போகணும் அப்படின்ன உடனே தேரும் சேனையும் தயாராச்சுது. அர்ஜுனனை துவாரகா வரைக்கும் கூட போய் வா அப்படின்னு சொல்லி தர்மர் அனுப்ப கிருஷ்ணர் ஒத்துக்கலை. என் கூட பலசாலி அண்ணா இருக்கிறார், சாத்தியாகி இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, அர்ஜுனன் இங்கே இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொன்னார். அதன்படி அர்ஜுனன் தங்க வேண்டியதாச்சுது. கிருஷ்ணருடைய ராணிகள் எல்லாம் குந்தி தேவிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றாங்க. மகாராணி திரௌபதி, சுபத்ரா இவங்களையெல்லாம் ராணிகள் சந்திச்சு பேசிட்டு கிளம்புறாங்க. பாண்டவர்களுடைய மற்றொரு ஆச்சாரியர் தௌமிய முனின்னு பேரு. அவர் கொஞ்சம் நகரவாசிகளோட கிருஷ்ணரை வழி அனுப்புறதுக்கு வந்தார். துவாரகாதீஸ் கிளம்புற விஷயம் அங்க எப்படி இருக்குதுன்னா, அவங்க கிளம்புற விஷயம் வந்து ஒரு வேதனை தாங்க முடியாம, அதாவது எல்லாமே இருக்கு அவங்க கிட்ட, ஆனா ஒண்ணுமில்லாத மாதிரி ஒரு உணர்வை பெறுறாங்க. கிருஷ்ணர் ருக்மிணியை அபகரிச்ச போது அதை எதிர்த்த ஜராசந்தன் முதலான மன்னர்கள் யாதவ படையால தோற்கடிக்கப்பட்டிருந்தாங்க. தோத்து போனவங்கள சால்வன்கிறவனும் ஒருத்தன். அவன் ஆத்திரத்தோட ஒரு சபதம் போட்டான், பூமியில யாதவ இனமே இல்லாம பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி. இது கோபத்துல, தோல்வியின் கோபத்துல வந்த சாபம். இதை யாரும் பொருட்படுத்தல. ஆனா அவன் என்ன செஞ்சான், சிவனை நோக்கி கடுமையா தவம் இருந்தான். தினமும் ஒரு பிடி மண், குருத்து மண்ணா எடுத்து அதை சாப்பிடுவான். அதை சாப்பிட்டு மண் தின்று தவம் இருந்தான். ஓராண்டு காலம் ஆன பிறகு சிவன் அவனுக்கு காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்க, அவன் சிவன் கிட்ட விருஷ்ணி வம்சத்துக்கு, அதாவது இந்த யாதவ வம்சத்துக்கு பயம் தரத்தக்க தேவர்கள், அசுரர்கள், ராட்சசர்கள், மானுடர்கள், கந்தர்வர்கள், நாகலோகவாசிகள் இப்படி யாராலையும் சிதைக்க முடியாததும் விரும்பியபடி செல்லத்தக்கதுமான ஒரு போர் விமானம் எனக்கு தேவை அப்படின்னா. அப்போ சால்வனுக்கு ஏற்கனவே மயன் ஒரு விமானம் கொடுத்திருந்தான், சௌம அப்படின்னு பேர். அந்த சௌமைங்கிற விமானத்தை சிவன் உத்தரவால மயன் வந்து கொஞ்சம் சீர்திருத்தம் செய்து சால்வன் விருப்பப்படி அமைச்சு கொடுக்கிறான். அது இரும்பாலான ஒரு பறக்கும் நகரமாக மாறிடுது. தண்ணீர்ல போகும், நிலத்துல போகும், மலங்காடுகள்லையும் போகும், சகதிக்குள்ளேயும் போகும், அந்தரத்துலையும் நிற்கும், வேகமாக போகும், சகல சௌகரியங்களும் உள்ள உண்டு. பனி, மழை, புயல் எதுவுமே அதை ஒன்றும் செய்ய முடியாது. விமானம் போகிற போது எந்த இரைச்சலும் வராது. கொஞ்ச நேரம் யாரு கண்ணுக்கும் தெரியாம மறைஞ்சிருக்கவும் அதுக்கு முடியும். ஏராளமான ஆயுதங்கள் வச்சுக்கிறதுக்கும் உள்ள இடம் இருந்தது. இப்போ ராஜசூய யாகசாலையில சிசுபாலன் கொல்லப்பட்ட போது சால்வன் அங்கே இல்லை. ஆனாலும் தன்னுடைய நண்பன் கொல்லப்பட்ட செய்தி கேட்டு அவனுக்கு ஆத்திரம் வந்தது. கோபத்துல பித்து பிடிச்ச மாதிரி இருந்தான். ஆகாயத்தில் இருந்தபடி துவாரகையை நாசம் பண்ணலான்னு சொல்லி சால்வனுக்கு ஒரு திட்டம். கிருஷ்ண பலராம் துவாரகையில் இல்லை, இது தக்க சமயம்னு நினைச்சான். அதன்படி பெரும் சேனையை திரட்டினான். துவாரகை நோக்கி பயணமானான். திட்டமிட்டபடி துவாரகையை நாலா பக்கமும் முற்றுகையிட்டான். முதல்ல தோட்டங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது. விமானத்திலிருந்து ஆயுத மலையை பெய்வித்தான். நகர மக்கள்கிட்ட பிரத்யும்னா அறிவிப்பு கொடுக்கிறான். யாரும் வெளியே வரக்கூடாது, பயப்படக்கூடாது, மாடிகளில் நிற்காதீங்க, பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லி அறிவிக்க செய்தான். சால்வனுடைய விமானத்திலிருந்து திடீர்னு கல்லா பாறைகளா விழும், திடீர்னு மண்ணு விழும், சில சமயம் பாம்புகளா விழும், மரங்களா விழும். இப்படி எதையாவது கொட்டிக்கிட்டு இருந்தான். இப்படி என்னெல்லாமோ கொட்டும் போது அவங்க ஏற்கனவே வீடெல்லாம் அடைச்சிட்டாங்க. இந்த சமயம் புழுதி புயல் அடிக்க செய்ய சால்வனே புழுதி புயலை அனுப்ப அந்த புயல்லே அவன் அனுப்பின விஷ பாம்புகள்லாம் இறந்து போயிடுது. அவன் வீசின பாம்புகள், கற்கள், மரங்கள் எல்லாமே அவன் அனுப்பின மண் புழுதி அந்த வேகத்திலே அதுகெல்லாம் நொறுங்கிருது, ஒன்றும் இல்லாமல் போயிடுது. பிரத்யும்னன் தலைமையில சாத்யகி, சாருதேஷ்ணன், சாம்பன், அக்ரூரர், ஹார்திக்யன், பானுவிந்தன், கதன் போன்ற வீரர்கள் தேர்ப்படையோட ஜெயகோஷத்தோட தெருவில் கூடுறாங்க. அவங்களுடைய ஜெயகோஷம் கேட்டு மக்களுடைய பயம் வந்து நீங்கிட்டு உற்சாகம் உண்டாச்சுது. இந்த மாயாவி மாதிரி செயல்படக்கூடிய அவனுடைய மாயப்படையை எதிர்கொள்ளும் அளவுக்கு நம்மக்கிட்ட திவ்ய அஸ்திரங்கள் இருக்கு, அதனால இதை சும்மா விடக்கூடாதுன்னு பிரத்யும்னன் சொல்றான். அப்போ போருக்கு வந்த சால்வனுடைய படை இப்போ யாதவ பலத்தை சந்திக்குது. சண்டையில வந்து சண்டை போடணும்னு வந்தவங்க இனி உயிரை காப்பாற்ற என்ன வழின்னு யோசிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க சால்வன் கோஷ்டி. பிரத்யும்னனுடைய அம்புகள் சகிக்க முடியாததா இருந்தது. அவனுடைய அம்புகள் பூரா தங்க இறகு, நுனி வந்து இரும்புல இருக்கும், அம்புல அங்கங்க முடிச்சுகளாட்டம் இருக்கும். ஒரே சமயத்துல 25 பானங்களை அனுப்பி சால்வனுடைய தளபதியை காலி பண்ணான். அடுத்து 100 பானங்களை அனுப்பி சால்வன் மேலே போட்டான். சால்வனுடைய அமைச்சன் தியூமான், இத்து போட்டு தியூமான், அவன் விமானத்திலேருந்து கீழே குதிச்சு கதையால் பிரத்யுமனா நெஞ்சில் அடிக்க பிரத்யுமனா மயங்கி விழுந்துட்டான். உடனே அவனை வீரர்கள் தூக்கிட்டு போய் சிகிச்சை பண்ணுறாங்க. இப்படி போர் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இதில் என்னன்னா, துவாரகையில் கற்பக மரம், கற்பக விருட்சம் இருந்ததுனால அது எந்த அழிஞ்சு போனதையும் திரும்ப திரும்ப தரக்கூடியதாக இருந்தது. யாதவ படைக்கு பசி தாகம் இல்லாதபடியும் அந்த மரம் பார்த்துக்கிட்டது. 27 நாட்கள் போர் நடந்தது. 27வது நாள் தான் பகவான் கிருஷ்ணர் அங்கே வாரார், ரதத்தில் வாரார். இதை பார்த்த யாதவ சேனைகளுக்கு உற்சாகம். அப்போது சால்வன் என்ன பண்ணார் பகவான், தன்னுடைய கதாயுதத்தால் அவன் கழுத்தில் ஓங்கி எறிகிறார். இரத்த வாந்தி எடுத்து கீழே விழுந்தான். அவன் உடனே மாயையினால கிருஷ்ணருடைய தந்தை வசுதேவர் மாதிரியே ஒரு உருவத்தை செய்து அதை 2 துண்டாக்குறான் சால்வன். இப்படி பல மாயைகளை செய்து கிருஷ்ணரையே ஏமாத்த பார்த்தான். மயன் அவனுக்கு விமானத்தை தரும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான். சால்வனுடைய தலை முகுடத்துல, அந்த முகுடத்துல ஒரு மணியை பொருத்தி விமானத்துடைய இயக்கம், ரிமோட்டுன்னு சொல்றாங்களே, அந்த இயக்கம் பூரா இந்த மணிக்குள்ளதான் இருக்குதுன்னு சொல்லி தந்திருந்தான். இது யாருக்கும் தெரியாது. ஆனால் கிருஷ்ணர் வந்து சர்வஜர், எல்லாம் அறிந்தவர். அவர் அந்த மணியை ஒரு பானத்தால நொறுங்க செய்து கடல்ல தள்ளிட்டார். விமானமும் கடல்ல விழுந்துச்சு. சக்கராயுதத்தால சால்வனுடைய தலையை துண்டிக்கிறார். இப்படி துவாரகையை நாசம் பண்ண வந்த சால்வனுடைய வதம் கிருஷ்ணரால நடந்தது. இதையும் பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா.